அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வைரவர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் வளரொளிநாதர் வைரவன், தாயார் வடிவுடையம்பாள், தலவிருட்சம் ஏர் அழிஞ்சி, தீர்த்தம் வைரவர் தீர்த்தம், புராண பெயர் வடுகநாதபுரம், ஊர் வைரவன்பட்டி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது வைரவன்பட்டி பைரவர் கோயில். அழகான திருக்குளத்துடன் 5 நிலைகள் கொண்ட ராஜகோபுரத்துடன் காட்சி தருகிறது இக்கோவில். ரொம்ப அழகான கோயில். கோயில் கோபுரமும் மண்டபமும் நம்மளை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. கோயில் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது. கோயிலில் கோபுரத்தில் இருக்க சிற்பங்கள் ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ அருமையான கோயில். இந்த கோயிலில் விட்டு வெளியில் வர மனசே இல்லை. கோயிலை மெயின்டைன் பண்ணுறதும் அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. வளமான வாழ்வருள்வார் வைரவன்பட்டி வைரவர். இத்தலம் பைரவனின் இதயத்தலமாக விளங்குகிறது. பழம்பெருமை வாய்ந்த இந்த தலம் வீரபாண்டியபுரம் என்று முன்பு அழைக்கப்பட்டது. இத்தலத்திற்கு வடுகநாதபுரி, வடுகநாதபுரம், வடுகன்மூதூர், வைரவநகர், வைரவமாபுரம் என்று பல பெயர்கள் உண்டு. இத்திருத்தலத்தோட தாயார் வடிவுடையம்பாளை பார்த்தோன்னா அவ்வளோ அழகாக இருக்காங்க. அப்படியே ஒரு பதுமை இருக்கா மாதிரியே இருக்காங்க. கண்ணை வேற எங்கேயுமே நகர்த்த முடியாது, அவ்வளோ அழகாக இருக்காங்க. இந்த கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலம். இத்திருத்தல சிற்பக்கலையின் சிறப்பை உணர்த்தும் விதமாக ஏழிசை தூணுடன் அமைந்துள்ளது. நகரத்தாரின் 9 நகர கோவில்களுள் இதுவும் ஒன்று. இந்த கோயிலோட சிற்பத்தை பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாங்க. ரொம்ப வியப்பாக இருக்குது. ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்க கோயில்னால ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலை நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி போனாங்கன்னா திரும்ப திரும்ப போகணுன்ற ஆசை எல்லாருக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. இந்த கோயில் வெளியில் மட்டும் இல்லை, உள்ளேயும் அவ்வளோ சிற்பங்கள். தளத்தில் பார்த்தோன்னா எங்கே கண்ணை பார்க்குறதுனே தெரியல. அவ்வளோ அழகான சிற்பங்கள், வேலைப்பாடுகள் ஒன்று ஒன்றும் அவ்வளோ நல்லா இருக்குது. மரத்தாலே செஞ்சுருக்காங்க அவ்வளோ வேலைப்பாடுகளை. சிவபெருமானுடைய பல வடிவங்களில் ஒன்று பைரவர். சிவபுராணமும் கந்த புராணமும் பைரவரை புகழ்ந்து பாடுகின்றன. சிவபுராணத்தில் சிவபெருமான் பிரம்மனுடைய அகந்தையை அடக்குவதற்காக தனது நெற்றி புருவத்தின் மத்தியிலிருந்து பைரவரை உருவாக்கினார். பின்னர் தன்னை உருவாக்கியதன் நோக்கம் என்னவென்று பைரவர் சிவனிடம் கேட்க, பிரம்மனின் அகந்தையை அடக்க அவரது 5வது தலையை கொய்ய சொன்னார்.
அவ்வாறே செய்தார் பைரவர். இதனாலேயே பைரவர் ஒரு கையில் தண்டமும் மற்றொரு கையில் பிரம்மனுடைய தலையும் கொண்டு காலில் சிலம்புடன் கழுத்தில் முத்து மாலையும் கபால மாலையும் அணிந்துள்ளார். 4 வேதங்களையும் நாய் உருவத்திற்குள் அடக்கி அதனையே தனது வாகனமாக்கி கொண்டார். எல்லா திருக்கோயில்களையும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளையும் காக்கும் கடவுளாக பைரவர் உள்ளார். எல்லா சிவபெருமான் ஆலயங்களிலும் விநாயகர் ஆரம்பிக்கும் பரிவார தெய்வங்கள் பைரவருடன் முடிவதை நம்மால் காண முடியும். பைரவன் கோயில் பைரவர் பிரம்மனின் கபாலத்தையும் திருமாலின் தோலை சட்டையாகவும் அணிந்து காணப்படுகிறார். முன்னொரு காலத்தில் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் போன்ற அசுரர்கள் இழைத்த பெருங்கொடுமை தாங்காத தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட அவர் அந்தணர் கோலத்தில் இவர்கள் முன் தோன்றி அழிஞ்சில் வனன் சென்று அவர்களுடைய துயரங்களை போக்கிக் கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். அவ்வாறே தேவர்கள் அந்த இடத்திற்கு வந்தபொழுது அங்கே வளரொளிநாதரும் வடிவுடையம்பாளும் கோயில் கொண்டிருப்பதை கண்டனர். அப்பொழுதுதான் தேவர்களுக்கு முன்பு திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் தானே பிரம்மம் என்ற போட்டி வந்தபொழுது ஒளி வடிவமாக சிவபெருமான் தோன்றி பின்பு மலையாக குளிர்ந்ததும் அவருக்கே வளரொளிநாதர் என்ற பெயர் உருவானதும் நினைவுக்கு வந்தது. அந்த வளரொளிநாதரே தேவர்களுக்காக பைரவர் வடிவம் கொண்டார். அழிஞ்சில் மரம் இக்கோவிலின் தலவிருட்சம். இக்கோயில் கட்டிடக்கலைக்கு மிகவும் சிறந்த எடுத்துக்காட்டாய் திகழ்கிறது. கிழக்கு நோக்கிய திருக்கோயில் இது. கருவறை, அர்த்த மண்டபம், மகாமண்டபம், நடராஜர் சபை, முன்மண்டபம், பலிபீடம், கொடிமரம், அம்மன் சந்நிதி, பள்ளியறை, பைரவர் சந்நிதி, நந்தி மண்டபம், மேல் சுற்று பிரகாரம், திருச்சுற்று மாளிகை, நடராஜர் கோபுரம், பரிவார சந்நிதிகள், யாகசாலை, கோயில் கிணறு, மாலை கட்டும் மேடை, சந்தனம் இழைக்கும் மேடை, ராஜகோபுரம், பைரவர் பீடம், பைரவர் தீர்த்தம் என்று பல பகுதிகளை கொண்டுள்ளது இக்கோவில். கணபதி, முருகன், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், பைரவர், சூரியன், சந்திரன் சந்நிதிகள் அமைந்துள்ளன. சண்டிகேஸ்வரர் சந்நிதி அருகே தலவிருட்சமான அழிஞ்சில் மரம் கல்லால் செய்து நிறுவப்பட்டுள்ளது. உட்பிரகாரத்தில் 63 இருக்காங்கங்க. இந்த 63 பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ பார்த்து பார்த்து இந்த கோயிலுக்குள்ள உட்பிரகாரத்தில் ஒவ்வொரு சந்நிதியும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலே ரொம்ப அழகான கோயில். இந்த கோயிலை பார்க்கணுன்னா ரொம்ப நேரம் எடுத்து பார்க்கணும். நான் சொல்கிறது எவ்வளோ உண்மை உங்களுக்கு புரியும். இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்க கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கோயில் இது. உட்பிரகாரத்தில் 63 கன்னிமூல கணபதி, தட்சிணாமூர்த்தி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், ஆறுமுகப்பெருமான், வள்ளி தெய்வானை, சரஸ்வதி, ஆதி வடிவுடையம்மன் ஆகிய தெய்வங்கள் சந்நிதிகளும் அமைந்துள்ளன.
நவகிரக மேடையும் உண்டு இக்கோவிலில். ராஜகோபுரத்தின் எதிரே கோவில் ஊருணி 4 தூண்களுடன் மிக அழகாக இருக்கிறது. வளரொளிநாதர் கிழக்கு நோக்கி அருள்கின்றார். கருவறையில் வீற்றிருக்கும் மூலவர் பழங்காலத்தில் அழிஞ்சில் மரத்தின் அடியில் அமைந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. மகா மண்டபத்தின் முகப்பு வாயிலில் ஆரம்பித்து காணப்படும் எண்ணிலடங்கா சிற்பங்கள் வடிவமைப்பு கண்களையும் மனதையும் கவர்கின்றன. ரொம்ப சத்தியமான பேச்சுங்க இது. இந்த கோயிலோட சிற்பங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கோயிலை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, திரும்ப திரும்ப சொல்கிறேனேன்னு நினைங்க. அவ்வளோ அருமையான கோயில் இந்த கோயில். மகா மண்டப தூண்கள் முழுவதிலும் புடைப்பு சிற்பங்களை நம்மால் காண முடியும். ராமர், ஹனுமன் சிற்பங்களும் அருகருகே உள்ளன. கருவறை சுற்று பிரகாரத்தில் ராமர் விஸ்வரூப ஆஞ்சநேயரை வணங்கி நிற்பது வேறெங்கும் காண இயலாத அதிசய கோயில் இது. ஹனுமன் இலங்கையில் சீதாதேவி நலமுடன் உள்ளார் என்ற செய்தியை ராமரிடம் தெரிவித்தார். அதை கேட்டு மகிழ்ந்த ராமர் நன்றி பெருக்குடன் ஹனுமனை கைகூப்பி வணங்கி நிற்கும் காட்சியை இது. வேறெங்கும் காண இயலாத காட்சி இது. இதனாலேயே ராமரது சிலையை விட ஹனுமனது சிலை சற்று பெரியதாக உள்ளது. கோவில் உள்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்திக்கு அருகில் கண்ணப்ப நாயனாரின் சிற்பம் சிவபெருமானுடன் இருக்கிறது. நடராஜர் சபையின் முன் மண்டப வாயிலில் பாயும் குதிரையை அடக்கி ஆளும் வீரர்களின் சிற்பம் அமைப்பு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. வீரர்களின் உடை அலங்காரங்கள், உடல் அமைப்புகள், முகபாவம் எல்லாம் தத்ரூபமாய் அமைந்து நம்மை வியப்பில் ஆழ்த்தும். இந்த கோயில் முழுவதுமே நம்மளை வியக்க வைக்கிற கோயில் தான். ராஜகோபுர வாயில் நிலைகளில் உள்ள கொடி பெண்களின் சிற்பங்களும் முகபாவம், உடை, தலை அலங்காரம் எல்லாம் அக்காலத்திய நாகரிகத்தை நமக்கு காட்டும் கண்ணாடிகளாக உள்ளது. திருக்கோவிலின் உள்ளே கல் மண்டபத்தில் மேற்கூரையில் ஒரு சிறு இடைவெளி கூட இல்லாமல் பல்வேறு வடிவங்கள் வண்ண தீட்டப்பட்டுள்ளன. எல்லாமே இயற்கை வண்ணங்களால் உருவானவை. அவற்றில் திருமாலின் 10 அவதாரங்களும் பஞ்சபாண்டவர்களும் வளரொளிநாதர், வடிவுடையம்மன் ஆகிய ஓவியங்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. இத்தல பைரவரின் இதயத்தலமாக விளங்குகிறது. பைரவர் தீர்த்தம், வடுக தீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் இக்கோவிலில் உள்ளது. தேவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க பைரவர் தனது சூலத்தை கோவிலின் தென் திசையின் பக்கம் ஊன்ற அங்கு ஓர் ஊற்று தோன்றியது. இன்றும் வற்றாத ஊற்று அது. அம்பாள் கருவறைக்கு பின்புறம் 2 பல்லி சிற்பங்கள் உள்ளது. தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இதனை வணங்கினால் அவை தீரும். சிவபெருமானைப் போல 5 தலையுடன் இருந்ததால் பிரம்மா தான் என்ற அகந்தையுடன் இருந்தார். ஒருமுறை பார்வதி தேவி தனது கணவர் என்று நினைத்து அவருக்குரிய மரியாதைகளை பிரம்மனுக்கு செய்தார்.
பிரம்மனும் மறுப்பு எதுவும் சொல்லாமல் இருந்துவிட்டார். பின்பு அவர் பிரம்மன் என உணர்ந்த பார்வதி சிவனிடம் பிரம்மனின் செயல் குறித்து கூறினார். எனவே சிவன் தனது அம்சமான பைரவரை அனுப்பி பிரம்மாவின் ஒரு தலையை கிள்ளி எறிந்தார். இது இக்கோவிலோட தல வரலாற்று சுருக்கம். ஏழிசை தூண் மண்டபத்தில் அமைந்துள்ளது சண்டிகேஸ்வரர் சந்நிதி. ஒரு பாறையில் செய்யப்பட்ட குடவரை கோயில் போன்ற அமைப்பில் உள்ளது. குதிரையில் போருக்கு செல்லும் வீரன் ஒருவனது நிலையை தத்ரூபமாக செதுக்கியிருப்பது சிற்பக்கலையின் சிறப்பு. நந்தி தனி மண்டபத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் எவ்வளோ நேரம் பேசினாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம் அந்த கோயிலை பற்றி. ஏன்னா அவ்வளோ அழகான கோயில். வாசலில் நிற்கும் போதே இந்த கோயில் நம்மளை அப்படியே ஈர்க்குது. ரொம்ப ஸ்பேஷியஸான கோயில், ரொம்ப அழகான கோயில், ரொம்ப அற்புதமான கோயில். க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க, நீட்டாக இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. இந்த அட்மாஸ்பியரே நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நிறைய டைம் எடுத்து பார்க்குற மாதிரி இந்த கோயிலுக்கு போங்க. சட்டுன்னு போயிட்டு மூலவர் சந்நிதியும் பக்கத்தில் அம்பாள் சந்நிதியெலாம் மட்டும், பைரவர் சந்நிதியெலாம் மட்டும் பார்த்துட்டு வந்துடாதீங்க. கோயிலை சுற்றி நல்லா பாருங்கள். ரொம்ப அழகான கோயில். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. வீட்டு வெளியில் போகிறவங்க கண்டிப்பாக தண்ணி பாட்டிலும் கொடையும் எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லாமல் அவசியம் இல்லைன்னா வெளியில் போகவே போகாதீங்க. நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைங்க. விலங்குகளும் பறவைகளும் அதை வந்து குடிப்பாங்க. இது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். நம்ம அதை நிச்சயம் செய்யணும். அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது கடவுள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு வாய்ப்பாக நினச்சி மற்றவங்களுக்கு நம்ம நிச்சயம் உதவணும். எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.